ஏய் ஜாலி ஜாலி, முத முதல்ல அவர் நம்ம வீட்டுக்கு வராரு. என்ன செஞ்சு கொடுக்கறதுனே தெரியலையே. அச்சச்சோ, பூரி செய்யலாமா இல்ல பரோட்டா செய்யலாமா தோசை செய்யலாமா? ஐயோ, என்ன பண்றதே தெரியலையே. அம்மா இங்க வாயே, என்ன பண்ற உள்ள? ஏய் என்னடி கத்திக்கிட்டே கிடக்குற? என்ன ஒரு வேலை செய்ய உரியா? நீ செய்ய மாட்டேங்கிற, என்னையும் செய்ய மாட்டேங்கிற, என்ன தாண்டி உன் பிரச்சனை? அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, அவர் முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வராரு, என்ன செஞ்சு கொடுக்கறதுனே தெரியலம்மா, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன். அதுவா, மாப்பிள்ளைக்கு தான் பிடிச்ச மாதிரி சத்தம் செஞ்சு கொடுக்கலாம்டி. மாப்பிள்ளை வரட்டும், மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம். சரிம்மா, இது நான் கொஞ்சம் மேக்கப் பாதியில் விட்டு வந்துட்டேன், நம்ம மேக்கப் போட்டு வந்துடுறேன். பாய். போ போ, உனக்கு வேற வேலை என்ன? வாங்க வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்காக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்பதான் மீனா உள்ள போனா. வாங்க மாப்பிள்ளை, இந்த உட்காருங்க மாப்பிள்ளை.
மாமா எங்க அத்தை? மாமா நல்லா இருக்காங்களா அத்தை?
ம் நல்லா இருக்காங்க மாப்பிள்ளை, இந்த கடை வரைக்கும் போயிருக்காரு, இப்போ வந்துடுறாங்க மாப்பிள்ளை. உட்காருங்க மாப்பிள்ளை, நான் வந்துடுறேன். வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களா? இப்போ உங்களுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இப்பதான் நான் உள்ளுக்குள்ள போனேன். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சாப்பிட வேணும்?
உன் விருப்பம், நீ என்ன கொடுத்தாலும் ஓகே.
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க.
சரி, நூடுல்ஸ் செய், அதான் சீக்கிரம் செய்ய முடியும்.
நூடுல்ஸ் இப்ப போய் சாப்பிடுவாங்களா? சீக்கிரம் செரிக்குமா? வேற சொல்லுங்க.
பூரி,
யாராவது மதியம் பூரி சாப்பிடுவாங்களா?
மோர் குழம்பு.
அச்சோ, வீட்டுல மோர் இல்லையே.
சரி, இட்லி சாம்பார் ஏதாவது?
காலையில தான் இட்லி சாம்பார் சாப்பிட்டோம்.
சரி, மட்டன் சிக்கன் ஏதாச்சும்
இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளுக்கு விரதம், நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு.
வேணும்னா ஸ்வீ
இல்ல இல்ல, எங்க அம்மா திட்டுவாங்க.
அப்படின்னா டீயும் பண்ணும்.
வேண்டாம், வேற
அப்ப என்னதான் சமைக்க போற?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதான் செய்ய போறேன்.
ஆணியே புடுங்க வேணாம், போடி.